அந்த அளவுக்கு சிறந்த பேச்சாளர் அவர். இன்னைக்கு நடப்பது நலமாகுங்கிறார். நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கா என்ன? நடப்பது நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறாரு. ஒரு நம்பிக்கை நம்ம மனசுல விதைக்கிறாரு. வாங்க,
அவை தலைவர் உள்ளிட்ட இந்த அவையினருக்கு என்னுடைய அன்பு வணக்கம். யாருமே நம்ப மறுக்கிற ஆனா நம்ப வேண்டிய தலைப்புகளை எங்க கிட்ட கொடுத்து இன்னைக்கு மன்னையார் வாழ்க்கையை கொண்டாடுவோம் அப்படின்னு பேச வைக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எனக்கு முன்னாடி பேசினவங்களோட தலைப்பெல்லாம் யோசிச்சு பாருங்க. இனியது உலகம். ஆமா, இவ்வளவு அக்கிரமம் நடக்குது, இனியவை உலகம்னு பேச வந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க. இல்லறமே நல்லறம், வந்ததும் சரியில்லை வாச்சதும் சரியில்லை, இல்லறமே நல்லறம்னு பேசுறதுக்கு இவங்க வந்திருக்காங்க. அடுத்தது நல்ல மனம் வாழலாம், படைக்க தெரியாதவன்னு சொல்லிடுவாங்கப்பா, சூதானமா இருங்க, இதான் நம்ம கேட்கணும். இது எல்லாத்துக்கும் மேல நடப்பது நலமாகும். ஏன் எல்லாம் நல்லதா நடந்தா திரும்ப இந்தியன் தாத்தா வந்திருப்பாரா? வந்திருக்க மாட்டார்ல அப்படின்னு தோணக்கூடிய.
ரெண்டாவது தடவை வேற வர்றாரு இந்தியன் தாத்தா.
ரெண்டாவது தடவை வேற வந்து கதற விடுறாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த வாழ்க்கையை கொண்டாடுவோங்கிற தலைப்பை எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கான விடையை தான் இந்த பாட்டரங்கம், இந்த அரங்கம் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்பதை முதலில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்களேன். ஏதோ இருக்கேன், எப்படியோ போகுது. ஏன்னா அடுத்தவன் பொறாமப்படக்கூடாதுங்கிறதுக்காக கூட சொல்றவனா இருக்கலாம். ஆனா நல்லா இருக்கேன்னு என்னைக்காவது யாராவது சொல்லியிருக்கானா?
வெந்ததை தின்னு விட்டு விதியை நினைச்சுக்கிட்டு கிடக்கிறேன்.
அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கப்புறம் எங்க நல்லா இருக்கேன்னு சொல்றது. நீங்க பாரதியாரை பத்தி நடுவர் கூட சொன்னார், நீங்க வாழ்க்கையை கொண்டாடணும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி சிந்தனைகள்ல இருந்து வெளில வரணும். இப்படி சொல்றேன், இந்த மாதிரி சிந்தனைகள்ல இருந்து எப்பெல்லாம் வெளியில வருமோ அவர்களுடைய வாழ்க்கை அப்போதெல்லாம் வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் பாரதி சுதந்திரம் கிடைக்கலன்னு ஒண்ணு நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கலாம், மூளையில முடமா கடந்திருக்கலாம். ஆனால் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே பாடிய காரணத்தினால்தான் பாரதியும் கொண்டாடப்பட்டான், பாரதியும் கொண்டாடினார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ஒரு சின்ன கதை. கடவுள்கிட்ட வரம் கேட்கணும் அப்படின்னு ஒருத்தன் முடிவு பண்றான். தவம் இருக்கான், கடவுள் வந்துடுறாரு. என்ன வரம் வேணும் கேட்கறான். எனக்கு வரணும்னால ஒரு கேள்விதான் இருக்கு. என்ன, நீ இந்த மானு மாடு இதுக்கெல்லாம் கொம்பு வச்சிருக்க, ரைட். இந்த புலி சிங்கத்துக்கெல்லாம் பெரிய நகம் வச்சிருக்க, ரைட். பறவைக்கெல்லாம் பெரிய அழகு வச்சிருக்க, ரைட். இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு வச்சவன் நீ மனுஷனுக்கு எதுவுமே வைக்கலையே ஏன் அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி ஆண்டவன் கேட்கறான்.
கடவுள் சொன்னாராம், கரெக்ட் தான், எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுத்துருக்கேன், ஆனா மானுக்கு கொம்பு கொடுத்தது, அப்புறம் நகம் கொடுத்தது, அப்புறம் அந்த அழகு கொடுத்தது, அதெல்லாம் வெளியில இருக்கக்கூடிய எதிரிங்க கிட்ட இருந்து காப்பாத்திக்க நான் கொடுத்தேன். ஆனா மனிதனுக்கு எதிரி வெளியில இல்லப்பா, உள்ளதான் இருக்கான், அதனால அவனுக்கு நான் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு அந்த கடவுள் சொன்னதாக அந்த கதை முடியும். நீங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன். போட்டோ வேற எடுக்கிறாரு, அப்பப்ப என் வாய் ஒரு மாதிரி போயிடுதா, எந்த போட்டோவும் சரி, பட்டிமன்ற போட்டோவும் சரியா வரல விக்னேஷ்,
ஏன் இவ்வளவு அழகா இருக்கிற எனக்கே செல்போன் வர மாட்டேங்குது.
வரல. அப்புறம் என்னத்த போங்க, நல்லதே நடக்கும்னு வேற நான் பேசுறேன். ரைட்டு. இப்போ இந்த இப்ப கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நீங்க அந்த அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எதிரி வில்லன்னா ஊர்கோடியில ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துல ஒரு நாலஞ்சு அலகையோட பீடி பிடிச்சிட்டு நல்ல மீச தாடியோட இது எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறவன் வில்லன். இன்னைக்கு ஹீரோ தான் இப்படி இருக்கான், வில்லன்னா ரொம்ப டீசென்டா இருக்கான். யார் வில்ல, யார் எதிரி, யார் நல்லவனே கண்டுபிடிக்க மாட்டேங்குது. இது எப்படி கண்டுபிடிக்கிறது? வாழ்க்கையில நல்லது நடக்கும்னா நமக்கு ஒரு சில எதிரிகள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டோம், உள்ளதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டோம். இந்த எதிரி எப்படி கண்டுபிடிக்கிறது? அடுத்த கேள்வி வருது இல்லையா? ஒரு நல்ல கதை நானே சொல்லிக்கிறேன், நல்ல கதை. நீங்க சொல்லுவீங்களோ மாட்டீங்களோ தெரியாது.
இல்ல இல்ல தம்பி, எனக்கும் இந்த இந்த அரங்கத்துக்காக சொல்லல, இந்த பீடி குடிச்சுக்கிட்டு ஒரு மோசமா இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அவன் மேல இந்த நல்ல குடும்பத்து பொண்ணுக்கு லவ் வந்துருக்கு.
அதுதான் சினிமா நடுவர் அதுதான் சினிமா.
அதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
ட்ரெண்டுக்கு இப்பதான் வரீங்க நீங்க. வாங்க வாங்க. இப்போ ஒரு ரெண்டு நண்பர்கள் ஆத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தண்ணி போயிட்டு இருக்கு, குளிருது, இரவு நேரம். ஒரு கம்பளி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். கரெக்டா கம்பளி வருது. இப்ப நினைச்சு ஒண்ணு அந்த ரெட் கார் தியரின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கம்பளி வருது. அடடா வந்துருச்சே அப்படின்ட்டு நேரா ஒருத்தனுக்கு நீந்த தெரியும், நீ போய் அந்த கம்பளி எடுத்துட்டு வரியா அப்படின்னு அவன் கேட்க ரைட் போறான். போய் அந்த கம்பளியை எடுத்துட்டு கிளம்பும் போது இங்க இருக்கான் பாருங்க, அவன் ரியலைஸ் பண்ணிடுறான், அடடா அது க கம்பளி இல்ல கரடி அப்படின்னு புடிச்சிடறான். டே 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 அது கரடிடா, விட்டுட்டு வந்துரு விட்டுட்டு வந்துரு அப்படின்றான். அது அவன் சொன்னான், நான் விட்டு பத்து நிமிஷம் ஆச்சுடா, கரடி தான் என்ன விட மாட்டேங்குது, இப்போ நான் வரணும்னு தான் நினைக்கிறேன். இவ்வளவுதான் இந்த எதிரியோட கான்செப்ட். என்னன்னா உள்ள போகும்போது அழகா இருக்கும், ஆனா அது வசம் நாம் சிக்கியவுடன் அங்கிருந்து நம்மளால மீள முடியாத எந்த ஒரு கெட்ட பழக்கமா இருந்தாலும் அதுதான் எதிரி. அவ்வளவுதான் சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கணும்னா. ரைட்டு. இப்போ யா எதெல்லாம் இந்த எதிரி? எல்லாருக்கும் ஒரு சில எதிரிகளை மட்டும் சொல்லிட்டு நேரம் காரணமா முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்பிக்கை. சுஜாதா ஒரு அருமையான கருத்தை சொல்லுவார். எது மேலையாவது ஒரு நம்பிக்கை வை, அது இயற்கையா இருக்கலாம், இறைவனா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம், ஆனா அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கணும் அந்த நம்பிக்கை. நீங்க யார் என்ன சொன்னாலும் அதுல இருந்து நான் மாற மாட்டேன். அந்த நம்பிக்கை சார்ந்த எந்த விஷயமாக இருக்கலாம், எந்த பொருளாகவும் இருக்கலாம், ஒரு நம்பிக்கை வைங்கிறார். விவேகானந்தர் வாழ்க்கையில ஒண்ணு நடந்தது. அவர் ஊர் ஊரா போய் இப்படி பேசிட்டு இருக்காரு, மதத்தை நற்சிந்தனைகளை விதைச்சிட்டு இருக்காரு.
ஒரு ஸ்டேஷன்ல இருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு போறதுக்கு ட்ரெயினுக்கு வெயிட் பண்றாரு. ஒருத்தன் ஓடி ஓடி வந்து கேட்கறான், நீங்க இப்படிலாம் ஊர் ஊரா போறீங்க, கையில ஒரு சாப்பாட்டு பை கூட இல்லாம போறீங்களே, எப்படி எப்படி நீங்க எல்லாம் சமாளிப்பீங்க? அது விவேகானந்தர் சொன்ன பதில், இந்த பிரபஞ்சம் அதனை பார்த்து கொள்ளும் அப்படின்னு ஒரு பதில் சொல்றாரு. ரொம்ப ஆச்சரியமா, எப்படி அது பிரபஞ்சம் பார்த்துக்கும்? இவனுக்கு கியூரியாசிட்டி. ஏன்னா ஒருத்தன் நல்லது சொல்லிட்டா நம்ம கண் கண்டிப்பா அதை நம்ப மாட்டோம். ரைட், போய் செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு கூடவே போனான். போனா அடுத்த ஸ்டேஷன்ல ஒருத்தன் ஓடோடி வந்து, சாமி நீங்க இந்த ஸ்டேஷனுக்கு வரீங்கன்னு சொன்னாங்க, இந்த ஊருக்கு வரேன்னு சொன்னாங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் வீட்டுல இருந்து, எடுத்துக்கோங்க அப்படின்னு விவேகானந்தருக்கு கொடுத்ததாக அந்த சம்பவம் முடியும். அப்போ இந்த பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கைய விவேகானந்தர் வாழ்க்கையில இருந்ததுனாலதான் விவேகானந்தரும் வாழ்க்கையை கொண்டாடினார். விவேகானந்தரின் வாழ்க்கையையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அடுத்தது நீங்க பாருங்க, ரெண்டாவது ஏழ்மை. சார் எல்லாருக்கும் வரும் சார், எல்லாருக்கும் வரும். நடுவர் கூட நடுவில் என்கிட்ட சொன்னார், இப்பெல்லாம் சினிமா தான் ட்ரெண்டா அப்படின்னு கூட நடுவில் என்ன கேட்டார். அதே மாதிரி சொல்லுவோம் விஜய் மாதிரி, இங்க யாரும் கீழே இருந்தவனும் இல்ல மேல இருக்கிறவனும் இல்ல, லைஃப் is a circle ஏதோ ஒண்ணு சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரிதான் நல்ல ஒரு கதை சொல்லி பவா செல்லதுரை நிறைய பேர் கேட்டிருக்கோம், ஃபர்ஸ்ட் கிளாஸா கதை சொல்லுவார். அவர் ஒரு இடத்துல ஒரு குறிப்பை சொல்றாரு, ரொம்ப ஏழ்மையில இருந்த டைம், எல்லாருக்கும் ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஏழ்மை வரும். அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. அவரும் அவங்க அம்மா சின்ன வயசுல அவங்க அம்மாவும் அவரும் படுத்துட்டு இருக்கிற அந்த பாய் கிழிஞ்ச பாயா தான் இருக்குமா. ஆனா அவங்க அம்மா அவங்களுக்கு சொன்ன கதையெல்லாம் பறக்கும் கம்பளத்தை பத்தி இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், படுத்திருக்கிறது கிழிஞ்ச பாய், சொல்ற கதை பறக்கும் கம்பளம். அப்போ நான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையை மட்டும் வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க குழந்தைகளுக்கு கட்டாயம் அந்த குடும்பத்துடைய ஏழ்மை நிலை, அந்த குடும்பத்துடைய வருவ செலவு எல்லாத்தையும் சொல்லணும். உண்மைதான். எந்த அளவுக்கு ஏழ்மை நிலையை சொல்லுகிறீர்களோ அந்த அளவிற்கு அந்த ஏழ்மையிலிருந்து மீள முடியும் என்ற நம்பிக்கையும் நீங்கள் எப்பொழுது சொல்லிக் கொடுக்கிறீர்களோ அவர்கள் நம்ப ஆரம்பிப்பார்கள், நடப்பது நலமாகும் என்று. சார் அடுத்தது ரொம்ப முக்கியம் இந்த ஒப்பீடு சார். நீங்க கண்ணதாசன் கூட உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு இருந்துடலாமா? இதான் கம்பேரிசனா, இவ்வளவுதானா, முடிஞ்சு போச்சா? ஆனா இதுல ஒரு பெரிய நுட்பம் இருக்கு. நானும் மன்னை சாரும் அடிக்கடி இந்த பாட்டை எடுத்து விவாதிப்போம். ரொம்ப அழகான ஒரு நுட்பம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், எப்ப பாரு உனக்கும் கீழே உள்ளவர் கோடி பொருந்துமா சார்? நீங்க ஒரு நல்ல முன்னேற்றம், ஏதோ ஒரு பெரிய ஆம்பிஷனோட ஒரு பெரிய சிந்தனையோட ஒரு விஷயம் பண்ண போறீங்க, அந்த விஷயம் பிளாப் ஆகுது, அந்த விஷயம் ஒரு இடத்துக்கு மேல நகர முடியல. நீங்க அந்த இடத்துல போய் உனக்கும் கீழே உள்ள ஒரு கோடி, ரைட்டுப்பா, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே முயற்சிப்போம், நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. சரி, எதுவுமே பண்ணாம ஓரமா உட்காந்துட்டு உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நம்ம ஓகே, யாராவது ஒருத்தங்க கொடுப்பாங்கன்னா இதுல நடக்குமா? அப்போ இந்த ஒப்பீடு என்பது எந்த இடத்தில் நமக்கு வர வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கியமான கருத்து ஒண்ணு இருக்கு. ஒரு அருமையான கதை ஒண்ணு.
ரெண்டு தோழிகள், ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க. ஒரு ஒரு லேடிய எப்ப பாரு அவங்க ஹஸ்பண்ட் கார்ல கொண்டு வந்து டிராப் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கொண்டு வந்து டிராப் பண்றதே பெரிய விஷயம். இவர் டிராப் பண்றது இல்லாம இவர் தான் வெளியில வந்து கதவு திறந்து விடுவார்.
ஆ, நல்ல அதிர்ஷ்டசாலி தான் அந்த அம்மா.
பாரு.
ம்.
ஆனா அதோட காமெடி, அந்த அம்மா அவர் வந்து கதவு திறந்து விடுற அளவு வர்ற வரைக்கும் இந்த அம்மா கதவை திறந்து வெளியில வர மாட்டாங்க.
ஆ.
எப்படி என்னத்த கதவு திறந்துட்டு அப்படின்னு வராம இவங்க திறக்கிற வரைக்கும் அவங்க உள்ளே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இந்த கூட இருக்கிறவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம், இப்படிப்பட்ட ரெண்டு பேரும் இப்படி இவ்வளவு அந்யோன்யமா, நம்ம அந்யோன்யமா இருந்துட்டா வர நமக்கு பொறுக்காது. ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் இல்ல, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கூப்பிட்டு கேட்டுறாங்க, ஏய் இது எப்படி நடக்குது, இது எப்படி சாத்தியம்? அதுக்கு அவங்க ஒரு பதில் சொன்னாங்களாம் பாருங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, என் கார் கதவு உள்ள இருந்து திறக்க முடியாது, அது வெளியில இருந்தா திறக்க முடியும். சிஓஇ விலை வேற பயங்கரமா ஏறிட்டு இருக்கு, கார் வாங்க முடியல, வாங்குற வரைக்கும் அவர் திறந்து விடுறாரு, நான் வெளியில வரேன். அப்போ நம்ம எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கையை இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பீடு செய்துதான் நாம் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறோம் என்ற இடத்தில் வாழ்க்கை கொண்டாடப்பட முடியாமல் போகின்றது. ஆகவே அந்த ஒப்பீடை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரைட், இது அடுத்தது என்ன வருது சார்? இந்த ஒப்பீடு பண்ணும்போது என்ன சார் நடக்குது? ஒரு பொறுமையின்மை வருது. ஐயோ அவன் போயிட்டான், இவன் போயிட்டான், அவனு ஐயோ அவனுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு, இவனுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு, அவன் ஃபர்ஸ்ட் மேடம்னா இந்த ஒரு ஒப்பீடு, இந்த கம்பேரிசன் நமக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும், நமக்கு ஒரு பொறுமையின்மை ஏற்படுத்துது. நாற்பத்தி நாலாவது ஜனாதிபதி யூஎஸ்க்கு பராக் ஒபாமா சொல்றாரு, எனக்கு நாற்பத்தி எட்டு வயது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல்தான் ஜனாதிபதி கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அது அப்போதுதான் கிடைக்கும், அதுவரை உழைத்துக் கொண்டிருப்போம் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா யாருக்கும் காலம் உண்டு, அதற்கு ஒரு காலம் உண்டுன்னு கனதா காளிதாசன் படத்துல கண்ணதாசன் எழுதியிருப்பார், யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கு ஒரு நாள் உண்டு அப்படின்னு எழுதியிருப்பார். அப்ப அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருந்துதான் ஆகணும். அந்த பொறுமையின்மை நம்மளுடைய அடுத்த எதிரி. சார் கற்பனை ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? கற்பனையும் கனவும் தானே வாழ்க்கையை மேல செலுத்தும், உண்மைதானே? கற்பனையும் கனவும் தானே நம்மளை மேல இழுக்கும். இப்ப கற்பனை எப்படி நமக்கு எதிரி ஆகும்? கம்பன் ஒரு இடத்துல அழகா ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். சமீபத்துல என் நண்பர் கூட அதை பத்தி சொன்னார், சிந்தை நோய் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். நீங்க உண்மையிலேயே நமக்கு நோய் இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை சார். ஆனா அந்த நோயை பற்றிய சிந்தனையே ஒருத்தனை கொன்னுடும். எவ்வளவு பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்க? ஆபீஸ்ல நல்ல சின்சியரா வேலை பார்க்கறவங்களுக்கு தெரியும், நாலு மணி நேரம் நமக்கு யாரும் ஆபீஸ்ல இருந்து கால் வரலன்னா ஒரு பயம் வந்துடும். ஐயோ நம்ம ஆபீஸ்ல இருக்குமா இல்லையா, ஏன் நமக்கு யாருமே போன் பண்ணல அப்படின்னு ஒரு பயம் வரும், ஒரு பதட்டம் வரும். வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லையேன்னு வருத்தப்பட்டவங்க எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
அப்போ நீங்க யோசிச்சு பார்க்கும் பொழுது அந்த ஒரு நினைப்பு, அந்த ஒரு செய்தி நமக்கு அந்த கற்பனை, பறவை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் மீனை படகினை படைத்தான், எல்லாம் கற்பனையில தானே நடந்தது. கரெக்ட். அதெல்லாம் கன்ஸ்ட்ரக்டிவா நடக்கும்போது கற்பனை நல்லது. ஆனா ஒண்ணுமே இல்லாம ஏதோ இருப்பதை போன்றே நாம் கற்பனை செய்து கொண்டிருந்தால் அதுதான் நடப்பது நலமாகும் அப்படிங்கிற சிந்தனைக்கு எதிரி. ரைட். இதெல்லாம் நீங்க சொல்லுவீங்க சார், மேடை கிடைச்சிருச்சு பேசுவீங்க, என்ன வேணா பேசலாம், மைக் கிடைச்சா எவ்வளவு வேணா பேசலாம், எல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு. எதுவுமே இல்லாதவங்களாம் என்ன சார் பண்றது? எல்லாம் இருந்தது. உங்களுக்கு கைப்பி கூட மன்னை சார் மாதிரி ஒரு ஆள் இருக்காரு, அவரோட போகும்போதெல்லாம் நீங்க மேடம் மேடையா பேசிடுறீங்க, பட்டிமன்றத்துல கலைக்கிறீங்க, நாங்களும் என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறேன். ஒரே ஒரு கதையை சொல்லி என் சொற்களை நிறைவு செய்கிறேன். கர்ணனுடைய வாழ்க்கையை நிறைய பேருக்கு தெரியும். வாழ்க்கையில நாலு விஷயம் ரொம்ப முக்கியம். மாதா, பிதா, குரு, தெய்வம். இந்த நாலு பேர் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. இது பொதுவான கருத்து இல்லையா? நீங்க கர்ணனோட வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அம்மா பிறந்த உடனே ஆத்துல விட்டுறா, ரைட், ஒன்னு அவுட்டு. சூரியன் பகவான் பெருசா ஒன்னும் தந்தை ரோல் பிளே பண்ண மாதிரி எனக்கு தெரியல, ரைட்டா? நான் படிச்ச வரைக்கும். குரு பரசுராமர் சூப்பரா எல்லாமே சொல்லி கொடுக்கிறார். நீ சத்திரியனா கரெக்டா எந்த நேரம் உனக்கு உதவணுமோ அந்த நேரம் மறந்துருங்கிறார். நான் கத்து கொடுத்த அத்தனை வித்தியும் உனக்கு மறந்துடும் அப்படின்னு பரசுராமர் சொல்லிடுறாரு. சோ மூணாவது குரு அவுட். நாலாவது தெய்வம். தெய்வமும் வந்து செய்க புண்ணியம்னு சொல்லி அத்தனை புண்ணியத்தையும் வாங்கிட்டு போனார் அப்படிங்கிற கதை தெரியும், ரைட்? அப்போ சார் இந்த நாலு பேருமே கர்ணனுக்கு உதவல, இந்த நாலு பேருமே கர்ணனுக்கு உதவல. ஆனா அந்த தெய்வம் கர்ணனிடம் கேட்கிறது, உனக்கு ஏதாவது ஒண்ணு நான் தர வேண்டும் என்று நினைக்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது, யார் எப்போது எந்த ஜென்மத்தில் என்னிடம் வந்தாலும் இல்லை என்று நான் சொல்வதற்கு என் மனம் ஒத்துக்க கூடாது. அவங்களுக்கு ஏதாவது நான் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒண்ணு நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அந்த மனதை எனக்கு கொடுன்னு கர்ணன் கேட்டான்னா என்ன அர்த்தம்னா, இந்த கைத்தட்டல் கர்ணனை சேரட்டும். என்ன அர்த்தம் அப்படின்னா, சார் நமக்கு என்ன குறை வேணா இருக்கும், ஆயிரம் குறைகள் இருக்கலாம், ஆனால் நாம் அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்ய வேண்டும், அதற்காக நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால், இந்த பேசின அத்தனை பேரும் சரி, நீங்க பாடின அத்தனை பேரும் சரி, கேட்ட அத்தனை பேருக்கும் சரி, நீங்கள் உங்களுக்குள் ஏதோ ஒரு எதிரி எங்கேயோ இருப்பான், அவனை கண்டுபிடித்து விடுங்கள். கண்டுபிடித்தால் நடப்பது நலமாகும், வாழ்க்கையை கொண்டாடுவோம் என்று சொல்லி என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.